ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபி ஹெர்பல்ஸ் வினோ. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இயற்கையான முறையில் 108 பொருட்களை வச்சு ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. 1 இல்லை, 10 இல்லை, 5 இல்லை, 50 இல்லை, 108 மூலிகைகளை வச்சு இயற்கையான முறையில் ஹேர் ஆயில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மூலிகை பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் ஹேர் ஆயில் தயார் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒவ்வொரு பொருளாக பார்த்துடலாம் வாங்க. ஆவாரம்பூ, பன்னீர் ரோஜா, மகிழம்பூ, முருங்கைப்பூ, மல்லிகைப்பூ வத்தல், நந்தியவட்டா பூ,
செம்பருத்திப்பூ, மாதுளைப்பூ, குமிட்டிக்காய், தேக்குக்காய், சவுரிக்கொடி, தொய்யல் கீரை, சின்ன வெங்காயம், அருகம்புல், செம்பருத்தி இலை, குப்பைமேனி இலை, தகரை, அம்மன் பச்சரிசி, வெட்டுக்காய பூண்டு, திருநீற்று பச்சிலை, கோவை இலை, வெற்றிலை, பிரியாணி இலை, கொய்யா இலை, ஆமணக்கு இலை, கரும்பூலா பழம், இலந்தை இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கரும்பூலா இலை, சோற்று கற்றாழை, கருவேப்பிலை, வேப்பிலை, நீலகிரி இலை, வெந்தயக்கீரை, செங்கீரை, சிறுகீரை, புதினா, கொத்தமல்லி மற்றும் வேர், மருதாணி, மருதாணிக்காய், மருதாணி பூ, முருங்கைக்கீரை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, மலவேப்பிலை, மூக்கிரட்டைக்கீரை, ஆமணக்கு விதை, ஆமணக்கு இலை, முள்சீத்தா இலை, பீட்ரூட், பிரியாணி இலை, வெட்டிவேர், ரோஸ்மெரி, நிலாவாரை, வேம்பாலம் பட்டை, சுத்தமான மரச்செக்கு தேங்காய், நாட்டுப்பூண்டு, கருகிய தேங்காய் ஓடு, நாட்டு நெல்லிக்காய், நெல்லி வற்றல், தாண்டிக்காய், சுருள்பட்டை, வேம்பாலம்பட்டை, நிலாவாரை, அதிமதுரம், கடுக்காய், மறிக்கொழுந்து, வலம்புரிக்காய், கருஞ்சீரகம், ஜடாமசின், கார்போக அரிசி, நெரிஞ்சில் முள், இடம்புரிக்காய், குமிட்டிக்காய் வற்றல், மிளகு, பூலாங்கிழங்கு, கருப்பு எள், ஆளி விதை, லவங்கம், பூந்திக்கொட்டை, பட்டை, வெந்தயம், பீட்ரூட். ஒரு பெரிய இரும்பு சட்டி வச்சு எண்ணெய் காய்ச்சிடலாம்.
சோற்று கத்தாழை போட்டுக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி போட்டு இடிச்சுக்கலாங்க. கரும்புல இடிச்சுக்கலாங்க.
கரும்புலா பழம் சேர்த்திக்கலாம்.
இந்த கரும்புலா பழம் முடி கருப்பு நிறமாக இருக்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தயாரிக்கிற இந்த இயற்கை ஹேர் ஆயில் எண்ணெயோட இந்த கரும்புலா பழம் கலக்கும்போது முடியோட கருமை நிறம் இன்னும் அதிகமாக இருக்குங்க. இந்த பழத்தோட கலரை பாருங்கள், நம்ம கையில் எப்படி கருப்பாக ஒட்டி இருக்குதுன்னு.
ஆவாரம்பூ சேர்த்திக்கலாம். பன்னீர் ரோஜா சேர்த்திக்கலாம். மருதாணி இடித்து சேர்த்திக்கலாம். மருதாணி பூ காய் போட்டுக்கலாங்க. மருதாணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இடிச்சுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. முருங்கை இலை போட்டுக்கலாம். நீலகிரி இலை போட்டுக்கலாம்.
வேப்பிலை சேர்த்திக்கலாங்க.
செம்பருத்தி பூ இலை ரெண்டும் போட்டுக்கலாங்க. திருநீற்று பச்சிலை போட்டுக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்த்திக்கலாம். நந்தியவட்டை பூ சேர்த்துக்கலாங்க. குப்பை மேனி சேர்த்திக்கலாங்க. பரட்டை சேர்த்துக்கலாம். ஓரிதழ் தாமரை சேர்த்திக்கலாம். மிளகு தக்காளி கீரை காய்கள் சேர்த்திக்கலாங்க. இளந்திலை சேர்த்திக்கலாம். கற்பூரவள்ளி சேர்த்திக்கலாங்க. தகரை சேர்த்திக்கலாங்க. கோபுரந்தாங்கி சேர்த்திக்கலாங்க. முடி வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய கேசவத்தினி சேர்த்திக்கலாங்க. கருந்துளசி சேர்த்திக்கலாங்க. முடக்கட்டான் கீரையை சேர்த்திக்கலாங்க. கல்வாழையை சேர்த்திக்கலாங்க. அம்மன் பச்சரிசி சேர்த்திக்கலாங்க. ஆமணக்கு இலை, மலவேம்பு இலை, சவுக்கு இலை மூணையும் சேர்த்திக்கலாங்க. சவுரி கொடி சேர்த்திக்கலாங்க.
பொடுதலை, கருவேப்பிலை, குமிட்டிக்காய், தேக்குக்காய், அருகம்பில், கீரை வகைகள்லாம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயக்கீரை, மல்லிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, புதினா, பீட்ரூட், கோவக்காய் கீரை, வெற்றிலை, கொய்யா இலை, முள்சீத்த இலைகள், சுரக்காய் கொழுந்து, மூக்குரட்டு கீரை, கீழாநெல்லி. முடி வளர்ச்சியை அதிகம் தூண்டக்கூடிய சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மூலிகை எல்லாத்தையுங்க உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். அரைப்பு போட்டுக்கலாம். வேப்பிலை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச ஒவ்வொரு மூலிகைகளும் இரும்பு சட்டியில் சேர்த்திக்கலாங்க.
இந்த உரல் இருக்கிற பேட்ச் எடுத்துடலாங்க. பசுமையான மூலிகையெல்லாம் இடித்து சேர்த்தியாச்சுங்க. அடுத்தது காய்ந்த மூலிகைகள்லாம் சேர்த்திக்கலாங்க. நெல்லி வற்றல், வலம்பொரிக்காய், இடம்பொரிக்காய் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது சுருள்பட்டை, மிளகு சேர்த்திக்கலாங்க. லவங்கம், ரோஸ்மேரி சேர்த்திக்கலாங்க. அதிமதுரம், நிலவாரை சேர்த்திக்கலாங்க. ஆமணக்கு விதை, பூந்திக்கொட்டை சேர்த்திக்கலாங்க. கடுக்காய், தாண்டிக்காய் போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு, பூலாங்கிழங்கு போட்டுக்கலாம். பட்டை, ஆளி விதை சேர்த்திக்கலாங்க. நீலி அவரி பொடி, பொடுதலை பொடியை சேர்த்திக்கலாங்க. மகிழம்பூ, மறிக்கொழுந்து சேர்த்திக்கலாங்க. கார்போக அரிசி சேர்த்திக்கலாங்க. வெந்தயம், கசகசா சேர்த்திக்கலாம். வேம்பாலப்பட்டை, ஜடா மிஷின் சேர்த்திக்கலாங்க. பிரியாணியில் சேர்த்திக்கலாம். 108 மூலிகை பொருட்களையும் சேர்த்தியாச்சுங்க. இப்போ சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சொல்லிட்டுங்க. இப்போது எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
108 மூலிகைகளையும் போட்டு தயாரிச்சிருக்கிற இந்த ஹேர் ஆயில் முடியை நல்லா நெருக்கமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும், முடி கருமை நிறமாக மாறுவதற்கும், முடி நல்லா பளபளன்னு ஆகிறதுக்கும், முடி வெடிப்பில்லாமல் வளர்கிறதுக்கும் அருமையாக வேலை செய்யுங்க. இது எவ்வளோ சீக்கிரமாக வாங்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஹேர் ஆயில் வந்துங்க முடி நல்லா நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க.
நம்மளுடைய மூலிகை எண்ணெய் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம எண்ணெய் ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமான முடி வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருக்கும்.
நம்ம அபி ஹெர்பல்ஸோட 108 மூலிகை ஆர்கானிக் ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க.
எங்கள் புளிய மரத்தோட்டு போய் ஒரு 5 லிட்டர் வாங்கிட்டு வரணும்.
இந்த ஹேர் ஆயில் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைச்சதுனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் ஆயில் வந்துங்க முடிக்கு நல்லா அடர்த்தியும் நல்லா சைனிங்கும் கொடுக்குங்க.
கொட்டாங்குச்சி ஓடு கறிக்கு சேர்த்திக்கலாங்க. ஆழம் விழுது, கரிஞ்சீரகம், வெட்டி வேர் சேர்த்திக்கலாம்.
நாம் இடித்து சேர்த்திக்கிட்ட எல்லா மூலிகையும் எண்ணெயோடு சேர்ந்து நல்லா கலந்துருச்சுங்க. நம்மளுடைய ஹேர் ஆயில் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இறக்கிடலாம்.
காய்ச்சின எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் என்ன கலரில் வந்திருக்குதுன்னு பாருங்கள். டார்க் க்ரீனில் வந்திருக்குது.
மூலிகை எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் எப்படி வந்ததுன்னு பாருங்கள். எண்ணெய் எவ்வளோ பியூராக நல்லா வந்திருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வடிகட்டின எண்ணெயை இப்போ பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. நம்மளுடைய Abi herbals hair oil ready ஆயிடுச்சுங்க. தேவைப்படுறீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. 108 மூலிகை பொருட்களை வச்சு நம்ம தயார் பண்ண இந்த எண்ணெயை தொடர்ந்து ஒரு 3 மாதமாக பாப்பாவுக்கு பயன்படுத்தி வந்ததுனால நல்லா நீளமான முடியும், நல்லா சைனிங்காகவும் நல்லா அடர்த்தியாகவும் முடி நல்லா வளர்ந்துருக்குதுங்க. பேபி ஹேர் வந்து நிறைய வந்திருக்குது. இப்போ பாப்பாவுக்கு எப்படி எண்ணெய் வைக்கிறோன்னு பார்த்துடலாங்க. நல்லா வேர்க்கால்களை படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணுங்க. நல்லா எண்ணெய் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாங்க. நல்லா மைல்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணந்தோம் நல்லா முடியை இறுக்கி கட்டிக்கணுங்க. ஃப்ரீயாக விடக்கூடாது.
என்னுடைய பேர் பரிமளா. நான் குடும்ப தலைவியாக இருக்கேன். முதல்ல எனக்கு சர்க்கரை வியாதின்னு தெரிஞ்ச உடனே என் வாழ்க்கையே முடிஞ்சு.